நாலு பேத்துக்கு அன்னதான போக்குவரத்து கொடுக்க வாய்ப்பு இல்லை. அன்றைக்கெல்லாம் அன்னதானம் என்ன அன்னதானம்? அப்போல்லாம் என்ன அன்னதானம்? சாப்பாடு அதெல்லாம் அன்னதானம் கிடையாது. அரிசி தானியம் போக்குவரத்து தான் அன்னதானம். கோயிலுக்கு போயிட்டு வராங்க, பிரசாதம் கொண்டாந்தியாப்பா, பிரசாதம் கொண்டாந்து சாமி, இந்தாங்க சாமி பிரசாதம், இப்படி திருநீர் தான் பிரசாதம். இதுதான் இப்போதான் மாலை. இப்போ ஏது மாலை? முருகனுக்கும் சரி, ஐயப்பனுக்கும் சரி, எந்த கோயிலுக்கும் சரி, விரதமாக இருந்து கடைபிடிச்சி போவாங்க. மாலை போடாமையே செருப்பில் காலை காலில் செருப்பு போட்டு ஆனால் விரதம் இருப்பாங்க, விரதம் இருப்பாங்க. நான் பார்த்துருக்கோம் இந்த காலத்தில். போனாங்க, வந்தாங்க, வந்தாங்க. இந்த குடும்பத்தில் பெரிய ஆள் பிறக்க, அப்படி பெரிய ஆள் பிறந்தோடனே அண்ணன் தம்பிங்க 3 பேர், சின்ன சின்ன பசங்க, குழந்தை குழந்தை பசங்க, குட்டி குட்டி பசங்க. அந்த பசங்க வளர்க்கணுமே, அப்பனுக்கு ஒருத்தர் இருக்கணுமே அப்படிங்க வேண்டி இவனுங்க இவர் என்ன பண்ணாருனாக்கா பண்ணையில் இருந்தார். அன்றைக்கி எல்லாம் பஞ்சம், கேப்ப களிக்கு கம்மங்கூழுக்கு எங்கன காலமாகி போச்சுப்பா அப்படிங்கிற பஞ்சம், பசி, பட்னி, வேதனை. அந்த பண்ணையை போய் சேர்ந்தாக்கா சோறு போடுவாங்க. ஒரு வாய் சோத்துக்காக வேண்டி வருஷம் 3000 பணத்துக்காக வேண்டி ஒரு குடும்பத்துலேருந்து போய் சேர்ந்து அந்த அண்ணன் தம்பியை வளர்த்து பருவம் பண்ணி ஆளாக்கி கொடுக்குறாங்க. அவருக்கு பின்னாடி அக்கா, அவருக்கு பின்னாடி தங்கச்சிங்க 3 பேர், தம்பிங்க 2 பேர் அப்படின்லாம் கொடுத்து ஆளாக்கி கொடுத்து அவங்க பாட்டன் சம்பாரிச்ச சொத்துலாம் வந்து பங்கு பிரித்து கொடுத்து எல்லாம் அது பண்ணாங்க, செஞ்சாங்க. அது பிரித்ததுலேருந்து வீட்டுக்கு பெரிய மருமக ஒரு மருமக வருது. அவங்களுக்கு 3 பிள்ளை பிறக்குது. 3 பிள்ளை பிறக்கும்போது முதல் புள்ள தலைச்சாம்புள்ள, அந்த புள்ள வந்து மறுபடி பண்ணைக்கு போகுது. பண்ணைக்கு போய் என்ன பண்ணேன்னா பெருந்தோட்டம், துறவு, விவசாயம் பார்க்குறான். வந்து அப்போ தான் கோடீஸ்வரன். அந்த பண்ணையை கோழி கொண்டு 4 ஆடு, 4 மாடு, 2 ஆடு, 3 கறவை மாடு. இவன் வந்தால் உள்ளே வந்தால் பெரிய பண்ணைக்காரன். அப்போது 10 ஏக்கர் நிலம், இல்லை எனக்கு 2 ஏக்கர் நிலம். பெரிய பண்ணைக்காரன் அந்த காலத்தில். அப்படி இருக்கும்போது கொடுத்தாங்க, பண்ணாங்க. இந்த குழந்தை பிறப்புனா வந்து போகும்போது சேரும்போது என்ன பண்ணாங்க, குழந்தையெல்லாம் உண்டாயிருச்சு. என்ன பண்ணிடுச்சு, இந்த பொண்ணு பங்கேற்றுச்சு. பங்கேற்றது இந்த மாதிரி பகை அண்ணன் தம்பி மூணு பேருமே. ஊரை சொல்ல விரும்பலை, பேரை சொல்ல விரும்பலை. அந்த ஊரில் அநியாய அக்கிரமம் பெரும் படுத்தமாக இன்னமும் நடந்துட்டு தான் இருக்குது. அவன் குடும்பத்தை ரெண்டாக பிரிக்கணும், அண்ணன் குடும்பத்தை ரெண்டாக பிரிக்கணும், சரிக்கணும். பிள்ளைங்க நம்ம வசம் வரணும், பிள்ளைங்க நம்ம வசம் பேசணும், பிள்ளைங்க வந்து நம்ம வசம் இருக்கணும், ஆடுறானா அடிக்கணும், உதனா உடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் கொண்டது ஒரு அண்ணன் தம்பி குரூப்புங்க. அந்த அப்பன் கோயில் இருக்குல்ல, அந்த அப்பன் கோயில சேர்ந்ததில் அந்த ஒரு கூட்டமே அப்படியே கூடிருச்சு. அப்படியே இன்னும் கூட்டமே கூடிருச்சு. கூடின வந்து அண்ணன் தம்பி மூணு பேர், மூணு பேர்த்துல அம்மா, அவங்க அம்மா உள்ள பிறக்குனாக்கா எட்டு பிரசவம், எட்டு பிள்ளைங்க பிறந்தாங்க. எட்டு பிள்ளைங்க மூணு பேர் காப்பாற்றுறாங்க. அந்த மூணு பேரில் ஒரு பிள்ளை, கடைசி பிள்ளை உஷாரு. எல்லா வெண்ணையும் நெய் திங்க ஆசைப்படுமா, சொல் பேச்சு கேட்குமா, இருந்தாலும் சுய புத்தி ஒன்று இருக்குல்ல, அதுதான் அந்த புள்ள. அப்படி இருக்கும்போது அந்த புள்ள பங்கு கேட்கல, ஒன்று கேட்கல, பங்கு என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது அவங்க அப்பாவுக்குடைய தம்பி, நடுத்தம்பிக்காரன் வந்து இவர் ஏற்றுருவார் சாவி போட்டு. வண்டிகிட்ட ஒரு கிரீஸ் அடிக்கிறதுக்கு வேலைக்கு போகிறப்படி அவர் வந்து தேவைப்பட்ட கல் உடைப்பார், தேவைப்பட்ட கொத்தனார் வேலைக்கு போவார், தேவைப்பட்ட சித்தனார் வேலைக்கு போவார், எல்லா வேலையும் செய்ய போகக்கூடிய ஆள். அந்த இடத்துல போய் அவரோட தம்பி யாரு? நடால். இவருக்கு பிறந்த தம்பி நடால் ஏத்துறாரு சாவி அப்படின்ட்டு. எப்படின்னாக்கா, "டேய் தம்பி, நீ பங்கு பிரிக்கிறது கெட்டிக்காரன், அதனால் நீ பங்கு பிரிக்கிறதுக்கு மட்டும் பாருடா. ஆமாடா, நீ சொன்னினாக்கா அது சரியாகும்டா, இல்லை சரி வராதா அது" அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வேற்று மாட்ட போயிட்டார். ஆசை வார்த்தை கூட்டி, ஆசை வார்த்தை ஏற்றி, எனக்கு அந்த கடைசி அளவுக்கு என்ன சொன்னாலும் ஏறாது. எனக்கு கடைசி பாட்டு வராங்கல்ல, முதல் அண்ணன் கல்யாணம் ஆச்சு, முதல் அண்ணனுக்கு கல்யாணம் ஆச்சு. அவன் கல்யாணத்தில் சித்துலாட்டை பார்த்தான், எல்லாம் பண்ணான். ரெண்டாவது அண்ணனுக்கு கல்யாணம், ரெண்டாவது பெரிய அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணாங்க. ரெண்டாவது அந்த அண்ணனோட வளகாப்பு போட்டு கொடுத்து பார்த்தான், சித்துலாட்டு ஆடினாங்க, பார்த்தாங்க, பிடிச்சாங்க.
சித்திரவட்டைக்காரன் அப்படின்னு நம்மளுடைய வியாசம் பூராத்தி அந்த குழந்தை பருவத்தில் எல்லாம் வந்து மாறிடுச்சு. இவங்க என்ன பேசுகிறாங்க, இவங்க என்ன பேசுகிறாங்க, சின்ன பையனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி இவங்க பேசி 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 இது பண்ணிட்டாங்க. இவங்க குடும்பத்தை நாசகம் ஆக்கணும், உறுதுணையாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தை இந்த தாயோடிங்க அந்த கெட்ட தீய எண்ணத்துல இருந்து இந்த நல்ல மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொய் பேச தெரியாது, ஒரு பித்தலாட்டம் பேச தெரியாது, ஒரு சாதிக்க தெரியாது. இந்த தவறு செஞ்சுட்டா என் புள்ள, என் புள்ள செஞ்சது தவறு தான்ப்பா அப்படி அடிச்சுதான் கட்டுவோம். இல்லை இல்லை, என் புள்ள செஞ்ச தப்பு இல்லை, ரைட்டு தான் அப்படின்னு வந்து சாதிக்க தெரியாது அந்த குடும்பத்தில். அந்த குடும்பத்தில் சாதிக்க தெரியாது. 10 சபை இருந்தாலும், 10 கும்பலாக இருந்தாங்க, 10 கூட்டமாக இருந்தாங்க, அந்த குடும்பத்துக்கு அவன் ஆயா பணம் சரி, அவன் பொண்டாட்டி சரி, சாதிக்க தெரியாது. ஏன் அது அப்பா சொல்கிறேன். அதனால நான் இந்த குடும்பத்தில் வந்து அதே நடால கல்யாணம் பண்ணுறேன். அப்படி ஒன்று ஒன்று சொல்லி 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 இந்த அண்ணன் தம்பி நாலு குடும்பத்திலும் சொல்லி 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 குடும்பத்தை கசமலை ஆக்கி நாசம் பண்ணிட்டாங்க. அது பெரிய அத்தக்காரி ஒருத்தர் இருக்கா. அவ என்ன பண்ணிட்டா, அவன் நல்லவதான், இவங்க அப்பனோட அவன் நல்லவதான். இவங்க அப்பனுக்கு என்ன புத்தி அதே தான் இருக்கு. எல்லாமே சொல்லவும் அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுச்சு, கெட்ட புத்தி வந்துருச்சு. நம்ம அண்ணன் புத்தி இப்படிதான் இருக்குது மாட்டோம் சை அப்படின்ட்டு குடும்பமே எதிரி ஆகி போச்சு. அப்படி இருக்கும்போது நாளடைவில் என்னடா பண்ணுறது ஏடா பண்ணுறதுன்னு சொல்லி தெக்கல் தலையிருந்து போய் இருக்கும்போது இந்த இவரு தான் சொல்கிறாங்களே கெட்ட புத்திக்காரங்கன்னு சொல்லி, தீய சக்திக்காரங்கன்னு சொல்லி, ஏன் எதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பங்கு பிரிக்கிறதுக்கு அவங்க அப்பாக்காரன் சொல்லிட்டானம்மா, குடும்பத்தை பிரிக்க ரெண்டாக்கணும், நீ தனியாக வந்து சோறாக்கணும், தன்னந்தனி ஆகணும், நட்டுறவு நிற்கணும், நாங்கள் உங்களுக்கு சோறு போடணும். எப்படி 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 அவங்க அண்ணன் தம்பிங்க வந்து இவனுக்கு சோறு போடணுமா, அக்கா தங்கச்சி இவனுக்கு சோறு போடணுமா, சோத்துக்காக ஒரு கஞ்சி அவங்கள்ட்ட வீட்டில் ஏந்து நிற்கணுமா? இன்னும் ஒரு வியப்பத்தன்மை, ஒரு சைகத்தன்மை. வணக்கம். அடுத்த பார்ப்போம்.